நமஸ்காரம். இன்னையோட proverb, silence is the best answer for all questions and smiling is the best reaction to all situations. பியூட்டிஃபுல்ங்க. இது வந்து ரெண்டுத்தையும் ரொம்ப அழகாக கையாளணுங்க. அந்த ஸ்மைலிங்காக இருக்கட்டும், சைலன்ஸாக இருக்கட்டும், ரெண்டுமே வெரி இம்பார்ட்டண்ட்டுங்க. ரெண்டுமே இம்பார்ட்டண்ட். ரெண்டுமே இதுக்கு சலிச்சது அது இல்லை, அதுக்கு இது சலிச்சது இல்லை அப்படின்னு ரெண்டுமே ஈக்குவல். எந்தெந்த இடத்துல சைலன்ஸாக இருக்கணும், எந்தெந்த இடத்துல புன்னகையை யூஸ் பண்ணணும், ஸ்மைலை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற வித்தியாசத்தை மட்டும் நம்ம தெரிஞ்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தாங்க நம்ம எல்லா விஷயங்கள்லையும் நம்ம ஜெயிச்சிட்டோம்னு அர்த்தம். நிறைய பேர் இது தெரியாமல் திண்டாடுறா. சில இடத்துல அமைதியாக போயிடுறா. எங்கே சிரிக்கணுமோ அங்கே அமைதியாக போயிடுவா, எங்கே அமைதியாக இருக்கணுமோ அங்கே போய் சிரிச்சிடுவா. ஸோ இது வந்து சில நேரங்களில் வந்து நம்ம ஸ்மார்ட்டாக இருக்கணும்னா you have to be awake, you have to be awake. புரியுறதா? அண்ட் சம்டைம்ஸ் இது என்னன்னு கேட்டேன்னா இதோட இம்பார்ட்டன்ஸ், அதாவது கான்சிக்வன்சஸ் அப்படின்னு சொல்லுவா இல்லையா, இதோட பின் விளைவுகள். இப்போ நம்ம இது ஒரு சுச்சுவேஷனில் நம்ம சைலன்ஸ் யூஸ் பண்ணினோன்னா அதோட பின் விளைவுகள்லாம் என்ன இருக்கும் அப்படிங்கிறத நிறைய பேர் யோஜனை பண்ணிவிட்டு அந்த இடத்துல வந்து சிரிச்சிடுவா. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் பின்விளைவுகள்லாம் வந்து நம்ம வந்து எப்போதுமே ஸ்டெடியாக இருக்கணுங்க. நம்ம எப்போதுமே ஸ்டெடியாக இருந்தால் தான் நீங்கள் பண்ணினது உங்களுக்கு கரெக்டுன்னு தெரியும். இது நிறைய பேர் வந்து ஓ அவள் ஏதோ சொல்லுவாளோ அதனால் நம்ம சிரிச்சிடலாம், அவள் ஏதோ சொல்லுவாளோ அதனால் நம்ம அமைதியாக போயிடலாம் இப்படின்னு அவா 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 அவளுக்கோசரம் யாருக்கோசரம் வேண்டாம். அதுதான் நான் சொல்கிறேன். நமக்கு நான் அடிக்கடி சொல்கிறது வெரி வெரி இம்பார்ட்டண்ட் பாயிண்ட், நமக்குள்ள ஒரு கடவுள் இருக்கார். அந்த கடவுள் சொல்கிறத கேளுங்க, அந்த கடவுளை எழுப்புங்க, அந்த கடவுள்கிட்ட மதிப்பு கொடுங்க. அந்த மதிப்பு நீங்கள் கொடுத்தேன்னா அதை விட நீங்கள் உங்களை மாதிரி ராஜா ராணி யாரும் கிடையாது. எல்லார்கிட்டையும் கடவுள் இருக்காருங்க. ஸோ அந்த கடவுள் பேசுகிறத கேளுங்க. அந்த கடவுள் உங்கள்கிட்ட பேசுவார், சொல்லுவார், ஆ பண்ணு, பண்ணாதே, இப்படி சொல்லு, இது சொல்லாதே அப்படின்னு சொல்லுவார். எல்லாருக்கும் சொல்லுவார். ஆனால் அவர் பேசுகிறது வந்து ரொம்ப சைலண்ட்டாக இருக்கும். இவ்வளோ இவ்வளோ இப்படி தான் சைலண்ட்டாக இருக்கும். அதை நம்ம காது கொடுத்து கேட்கணும். அப்போ நம்ம சைலண்ட்டாக இருந்தால் தான் அவர் விஸ்பர் பண்ணுறது காது கேட்கும்.
அவர் விஸ்பர் தான் பண்ணுவார். அப்போது அவர் விஸ்பர் பண்ணும்போது அதை நம்ம வந்து கவனிக்கணும். இப்போது இதை வந்து நான் இன்னொரு பெரிய பெரிய எக்ஸாம்பிளுக்குலாம் சொல்லலாம். என்ன எக்ஸாம்பிள்னா, அந்த காலத்து சித்தர்கள், மகான்கள், நம்மளை மாதிரி காஞ்சி மகா பெரிவா இவாள்லாம் பார்த்தேன்னா அவளோட லிப்பு மூமெண்ட்டை வச்சு நம்ம புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் சொல்லியிருக்கா, கேட்டிருக்கேளா நீங்கள்? அவள் சவுண்டே போட மாட்டாள். பண்ணுங்கோ, அப்படி பண்ணாதீங்க, ஒன்றும் சொல்ல மாட்டான். ஓ, அந்த மாதிரி அவ்வளோ லிப்பு மூமெண்ட்டை வச்சு நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து ஓப்பனாக இருக்கணும், வைடு ஓப்பனாக இருக்கணும். Wide, keep your wide eyes and ears wide open சொல்லுவா இல்லையா, இதுதாங்க. அப்போது அந்த மாதிரி விஷயங்கள், அந்த மாதிரி அவர் கடவுள் பேசுகிறதுக்கு காது கொடுத்து கேட்டேன்னா கரெக்டாக யூஸ் பண்ணுவேன். எங்கே எங்கே எது எது யூஸ் பண்ணணும்னு. இதுக்கு தான் நான் பெருமைக்கு சொல்லலை, நீங்கள் ரேக்கி கற்றுண்டேன்னா எஸ், நீங்கள் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய கடவுளை நீங்கள் உணரலாம், பேசலாம், கன்சல்ட் பண்ணலாம். கண்டிப்பாக அவர் உங்களுக்கு உங்கள் கூடியே இருப்பார் என் நேரமும். நீங்கள் வழி தடுமாற மாட்டேள், வழி தடுமாற மாட்டேள் கண்டிப்பாங்க. சில நேரங்களில் நம்ம வந்து ரெகுலராக போனால் கூட சில பேச்சுவார்த்தையில் ஏதோ ஒரு மறந்து போய் ஏதோ ஒரு இதில் வந்து நம்ம சம்டைம் திசை மாறி போயிடலாம். It happens, வழி மாறி போயிடலாம். ஆனால் இந்த மாதிரி கடவுள் உங்கள் கூட இருக்கும்போது நீங்கள் கண்டிப்பாக திசை மாற மாட்டேன், வழி மாற மாட்டேன், திடம் புற மாட்டேன். அதாவது சொல்லுவா இல்லையா, ரயில்லாம் வந்து அந்த இதுலேருந்து ட்ராக்லேருந்து இதாக ஆகிடுத்து, டீரெயில் ஆகிடுத்துலாம் சொல்லுவா இல்லையா, அந்த மாதிரிலாம் சான்சஸே இல்லை. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து கற்றுண்டேன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட கடவுளுங்க இது, இன்னொருத்தரோடது இல்லை, உங்களோடது. ஸோ உங்கள் கடவுள்கிட்ட நீங்கள் ஜாலியாக பேசுங்கோ, ஜாலியாக பேசுங்கோ. அவர் உங்களுக்கு எல்லாம் பதில் சொல்லுவார். அவர் எப்படி தெரியுமா, ரொம்ப அருமையாக ஒரு ஃப்ரெண்டுக்கெல்லாம் மேலேங்க, ஃப்ரெண்டுக்கெல்லாம் மேலே அவர் ரொம்ப அழகாக சொல்லிக் கொடுப்பார். இது பண்ணாதே, அதுவும் அழகாக அன்பாக சொல்லிக் கொடுப்பார். அப்படி பண்ணேன், நீ இந்த உன்னால் முடியும், நீ இது மாதிரி பண்ணுறியா அப்படின்னு அவ்வளோ அழகாக தாய்க்கு மேலே, கண்டிப்பாக தாய் வந்து அன்பாக தான் சொல்லுவள், தாய்க்கு மேலே என்னோட கடவுள், எனக்குள் இருக்கக்கூடிய கடவுள் கண்டிப்பாக பேசுவாருங்க. அந்த குரல் நீங்கள் கேட்கணும். அப்போ அந்த குரல் நீங்கள் கேட்கணுன்னா நீங்கள் அமைதியாக இருந்தால் தான் அவரோட குரல் கேட்கும். ஏன்னா நம்மளோட குரல் வே வே வேன்னு நம்ம கத்தின்னு இருக்கோம். அவரோட குரல் ரொம்ப விஸ்பரிங், அப்புறம் விஸ்பரிங் தான் இருக்கும்.
ஏன்னா அவள் வந்து உங்களுக்கு மட்டும் இல்லை, he is answerable to millions of millions of people at a time, at a time. இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன்னு வச்சுக்கோங்களேன், ஃபார் எக்ஸாம்பிள் இந்த டைமில் he is answerable to so many people. எனக்கும் ஆன்சர் பண்ணுவார், யார் யாருக்கு பண்ணணுமோ அவளுக்கும் பண்ணுவார். பியூட்டிஃபுல்ங்க. இந்த மாதிரி நம்ம மனித பிறவி பிறந்ததுக்கு கிடச்சதுக்கு நம்ம ரொம்ப கோடி புண்ணியம் பண்ணியிருக்கணுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கு நம்ம உணர்ந்து நமஸ்காரம் பண்ணியே ஆகணும். இந்த மனித பிறவி இருக்கு போங்க, நமக்கு ஆக்சுவலி 7 பிறவிகள்லாம் இருக்குன்னு சொல்லுவாள். இந்த 7 பிறவிகள்லையும் மனித பிறவி தான் the best. So இந்த மனித பிறவியில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம உணர முடியும். உணர்ந்து அதை அப்படியே நீங்கள் வந்து லயிச்சு போகலாங்க, அவ்வளோ அழகாக லயிச்சு போகலாம். இப்போ எப்படி சில பாட்டோடெல்லாம் பார்த்தேன்னா அப்படியே அதோடு நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க. லிரிக்ஸ் யாரோ எழுதியிருப்பா, மியூசிக் யாரோ போட்டிருப்பா, யாரோ பாடியிருப்பா. ஆனால் சில வார்த்தைகள், சில இந்த டியூனு, இதெல்லாம் உங்களை வந்து அப்படியே அழகாக உங்களை கூட்டின்னு போகும் இல்லையா? இப்போ அதெல்லாம் உண்மை அப்படின்னா நான் சொல்கிறதும் உண்மை. கொஞ்சம் தான் நீங்கள் ட்ரை தான் பண்ணி பாருங்களேன். பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், அப்போது நீங்கள் வேற எங்கேயும் போக மாட்டேன், இதோடையே இருப்பீள், நீங்கள் இதோடையே இருப்பீள். அதுக்கு தான் நீங்கள் ரேக்கி கற்றுக்கோங்கன்னு நான் சொல்கிறேன். கற்றுண்டேன்னா பல அதிசயங்கள் நீங்கள் பண்ணலாம், பல பல அதிசயங்கள். அப்போ நீங்களே நினைப்பீள், நானா இப்படி பண்ணினேன், ஓ என்னாலேயும் முடியுமா அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படுவீள். ஏன்னா கடவுள் உங்களுக்கு அந்த மாதிரி அற்புதங்கள் பண்ணுறதுக்கு தான் உங்களை படைச்சிருக்கு. Thank you.